தவெக போன்ற கட்சிகள் களத்துல இருக்காங்க. கணிசமா அது வந்து மற்ற கட்சிகளோட வாக்குகளை அவங்க பெற பார்ப்பாங்க, அப்போ வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க பார்வையில இது போன்ற கட்சிகளின் வருகை மதிமுகவை அதனுடைய வாக்கு வங்கியை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் தாவேக்கான்னு சொல்கிறது நீங்கள் சகோதரர் விஜயோட இயக்கத்தை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா.
இப்போ சகோதரர் விஜயா இருக்கட்டும், நீங்கள் சகோதரர் அண்ணாமலையாக இருக்கட்டும், புதிய வரவுகள் யாராக இருந்தாலுமே ஒரு ஜனநாயக அரசியலுக்கு வந்து ஒரு நல்லதான் பார்க்குறேன் நான். ஆனால் இறுதியில் வந்து எங்களுடைய செயல்பாடுகள், இப்போது சகோதரர் உதயநிதியாக இருக்கட்டும், இப்போ நானாக இருக்கட்டும், பல்வேறு இன்னைக்கு இளைய தலைவர்கள் இருக்கிறாங்கன்னா அடுத்து வந்து எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய செயல்பாடுகள் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அது வந்து அதை வச்சு மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க. அதே வேளையில் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, புதிய வரவுகள் வருது அரசியலுக்கு வந்து நல்லதானே சொல்லுவேன் நான். அதே வேளையில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் நம்மளுடைய செயல்பாடுகள், நம்ம எப்படி ஜனங்கள்கிட்ட எப்படி நம்ம போய் நம்ம அவங்களுடைய கோரிக்கைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதை நம்ம எப்படி நம்ம கையாளுறோம், எப்படி அதை நிறைவேற்றுறோம், இதை வச்சு தான் நம்ம ஒரு இயக்கம், ஒரு இளம் தலைவர்களோட இதை வச்சு சொல்ல முடியும். நான் வந்து வித்தியாசமாக தான் நான் பார்க்குறேன். நான் இன்ஃபேக்ட் வந்து அவர் வருகையினால், அவர் வருகையாக இருக்கட்டும், வேறு பிற இயக்க புதிய இயக்கங்களாக இருக்கட்டும், இதனால் வந்து இருக்கிற இயக்கங்களுடைய இது வந்து இனிய சிறப்படைய செய்ய பார்க்குறேன் நான். இன்னும் அவங்க வந்திருக்காங்களா, அப்போ நம்ம இனிய சிறப்பாக செயல்படணும், ஜனங்கிட்ட போய் இனிய நம்ம நல்லா வந்து நம்ம சிறப்பாக வந்து அந்த மக்கள் சேவை இனியும் நம்ம சிறப்பாக ஈடுபடணுங்கிற அந்த ஒரு இது இருக்குன்னு பார்க்குறேன் நான்.